அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு இருபத்தி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய சனி பகவான் மிக விரைவில் வலுவாக ஆறில் அமரப் போகிறாருங்க. எனவே கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகன்று விட்டது. இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமையப் போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் பூர்வ புண்ணியாதிபதியாகவும் செயல்படுகிறாருங்க சனி பகவான். அப்படிப்பட்டவர் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. ஆனால் அவர் வக்ர நிவர்த்தி பெற்று அமர்வது மட்டுமல்லாது அவர் மிக விரைவில் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு வலுவாக ஆறில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இது மிக பெரிய அளவில் நல்ல முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இனிமேல் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருந்தாலும் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் சனி சம கிரகமாக இருக்கிறாருங்க. எனவேதான் இந்த தருணத்தில் ரூணரோக சத்துருஸ்தானத்தில் அவர் வலுவாக அமரும் போது மிகுந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாது சனி பகவானை பற்றிய தவறான கருத்துக்கள் நிச்சயமாக தவிர்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் சனி பகவான் கெடுப்பது மட்டுமல்லங்க, கொடுப்பதிலும் மிக சிறந்தவராக இருக்கிறார். கொடுப்பதாக இருந்தாலும் கெடுப்பதாக இருந்தாலும் மிக பெரிய அளவில் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவராக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் நீதி தவறாத நியாயஸ்தராக செயல்படுகிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் நாம் செய்த பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் நன்மை தருவதாக இருந்தாலும் தீமை தருவதாக இருந்தாலும் கொடுப்பாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் மிக வலுவாக ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறார். அதிலும் நன்மை கிடைக்கக்கூடிய இடமாக ஐந்து, ஒன்பது, பத்து ஆகிய இடங்கள் சுமாரான நன்மையும் அதிகமாக உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் கிடைக்கக்கூடிய இடங்களாக பார்க்கப்படுவது மூன்று, ஆறு, பதினொன்று இந்த இடத்தில்தான் மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்றமும் கிடைக்க போகிறது. இதுவரை சந்தித்து வந்த சிரமங்கள் நிச்சயமாக விலகும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது பல சிரமங்கள் இருக்குங்க. ஆனால் அது போன்ற அமைப்பு இல்லை. அதே போன்று ஏழரை சனி மற்றும் கண்டச்சனி, அர்த்தாஷ்டக சனி காலகட்டத்திலும் பல சிரமங்கள் இருக்கும். இது போன்ற அமைப்பும் கன்னிராசிக்காரர்களுக்கு இல்லை என்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் பல நன்மைகள் நிறைந்து கிடைக்குங்க. அவர் வக்ரகதியில் சஞ்சரித்த சமயத்தில் பல கண்ணுக்கு தெரியாத பல கண்டங்களை அகற்றி விட்டிருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் உதாரணமாக ஒரு நபர் பயங்கர பசியில் இருக்கிறார். அப்படிப்பட்டவர் அவருடைய பசியை தீர்ப்பதற்காக அருகாமையில் உள்ள உணவகம் செல்கிறார். அந்த உணவகத்திற்கு சென்று பார்க்கும்போது அவருடைய பையில் பணம் இல்லை, போதிய அளவிற்கு பணம் இல்லை என்பதை தெரிந்தவுடன் அந்த உணவகத்தில் உணவு அருந்தாமல் வெளியே வந்து விடுகிறார். வெளியே வந்த அந்த நபர் வேறு என்ன வழி இருக்கிறது என்று அந்த வீதியில் நடந்து கொண்டு செல்கிறாருங்க. அப்படி நடந்து செல்லும் போதுதான் அங்கு அருகாமையில் உள்ள ஆலயத்தில் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்பதை கேள்விப்பட்டவுடன் அந்த பசியை தீர்ப்பதற்கு அன்னதானத்தை சாப்பிடலாம் என்று அந்த அன்னதான வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார். அன்னதான வரிசையில் நின்று அந்த அன்னதான உணவை பெறுகிறாருங்க. உணவை பெற்று அங்கிருந்து நகர்ந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய வேளையில் பின்னால் இருந்த நபர் ஒருவர் அவரை இடித்து விடுகிறார். இடித்தவுடன் அவர் நிலை குலைந்து அந்த இடத்திலேயே கீழே விழுகிறாருங்க. அப்படி விழுந்தவர் தன் கையில் வைத்திருந்த உணவையும் கீழே கொட்டி விடுகிறார். அப்படி கொட்டிவிட்டதால் தன்னுடைய பசி தீரவில்லையே என்ற ஆத்திரத்தில் பல ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாருங்க. அப்படி ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாலும் அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகன்று விட்டது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அந்த நபர் சாப்பிட இருந்த அந்த தட்டிற்கு மேலே ஒரு கழுகு தன்னுடைய இரையாக பாம்பை தூக்கி கொண்டு சென்றது. பாம்பு தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த கழுகை தீண்ட முயற்சி செய்யும் போது பாம்பின் வாயிலிருந்து விஷமானது கீழே விழுகிறது. அந்த விஷமானது அந்த நபரினுடைய தட்டில் விழுகிறதுங்க. அப்படி தட்டில் விழுந்த விஷத்தை தான் பின்னால் இருந்த நபர் தட்டிவிட்டிருக்கிறார். இந்த நிகழ்வுகள் யதார்த்தமாக நடந்த ஒன்றாக இருந்தாலும் கூட கண்ணுக்கு தெரியாத பல பெரிய ஆபத்துகளில் இருந்து அவர் தப்பிக்கப்பட்டிருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதே போன்றுதான் கன்னிராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு விதமான இன்னல்கள், சிரமங்கள், வேதனைகள், அவமானங்கள், போராட்டங்கள் போன்ற அனைத்திலும் நிச்சயமாக கண்ணுக்கு தெரியாத பல சக்திகள் உங்களை காப்பாற்றி வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சனி பகவான் மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குருவும் வக்ரத்தில் இருக்கிறார். மிக விரைவில் அவரும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து விடுவார். எனவேதான் இனி வரக்கூடிய காலங்களில் மிகுந்த நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக சனி மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தில் சனி அமர போகக்கூடிய இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கக்கூடிய முதன்மை ராசியாக கன்னி ராசி பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான சிரமங்கள், வேதனைகள், அவமானங்கள் நிச்சயமாக நீங்குகிறதுங்க. எனவே குடும்ப ரீதியாக சந்தித்து வந்த பல குழப்பமான சூழ்நிலைகள் நிச்சயமாக விலக போகிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. காரிய தடைகளோ தோல்வியோ சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இல்லை. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் திட்டமிடக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். திருமணம் உள்ளிட்ட அனைத்து விதமான இனிமையான சுப நிகழ்வுகளையும் இந்த தருணத்தில் நடத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இனிமையாக அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்ப ரீதியாக கருத்து வேற்றுமை, ஒற்றுமை இல்லாத சூழ்நிலையில நல்லதொரு மாறுதல் நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை சனி தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அவர் வக்ர நிவர்த்தி பெறுவது அனைத்திலும் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு அமைப்பை உறுதிப்படுத்துகிறது. உத்தியோகத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று முழு ஆட்சி பலத்துடன் சஞ்சரிப்பது நிச்சயமாக ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல மாறுதல்களை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. எந்த விஷயத்தை கையில் எடுத்தாலும் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையை முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சனி வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இனி வரக்கூடிய ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக அதீத நன்மையை வலுவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பொருளாதார ரீதியாக ஏற்பட்ட நஷ்டம், சிக்கல் அனைத்துமே விலகும். அவற்றை ஈடு செய்யக்கூடிய வகையில் நல்லதொரு மாறுதல் நிச்சயமாக கிடைக்க போகிறது. அனைத்திலும் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. கலைத்துறையின் அதிபதியாக இருக்கிறார் சுக்கிரன். சனிக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் வலுவாக சஞ்சரிக்கிறார். இந்த தருணத்தில் சனி வலுவாக அமர்ந்திருப்பதால் திரைப்படத்துறையில் மிகப்பெரிய அளவில் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. தயாரிப்பு உள்ளிட்ட அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் மக்கள் மத்தியிலும் சரி கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். பல பிரச்சனைகள் அனைத்தையும் விட்டு வெளிவந்து நல்ல வளர்ச்சி பெற முடியும். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயத்துறையை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான பணிகளும் சிறப்பாக நடைபெறும். அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல விஷயங்கள் நன்மை நிறைந்தவையாக அமையப் போகிறது. புதிய நிலம் வாங்குதல் மற்றும் ஆடு மாடு வாங்குதல் உள்ளிட்ட பணிகள் மனநிறைவை கொடுக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஓரளவிற்கு சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனி வலுவாக சஞ்சரிப்பது அனைத்து விதமான பணிகளிலும் நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான தடை நிறைந்த காரியங்கள் அனைத்தும் சாதகமாக மாறுகிறது பெண்மணிகளுக்கு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.